பன்னெண்டு மணிக்கு தான் எழுந்தேன். சரி பசிக்க சொல்லிட்டு அம்மா ரெண்டு தோசை சுடுறாங்க. அப்புறம் வந்து லஞ்சுக்கு முட்டை வச்சுருக்காங்க. அப்படியே கீழே பார்த்தா சிக்கன் வாங்கியிருக்காங்க. சிக்கன் குழம்பு நினைக்கிறேன். சிக்கன் குழம்பு, சிக்கன் தொக்காமா தொக்கு, சிக்கன் பொரிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
இது வந்து ரசத்துக்கு எங்கள் அம்மா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க போல். அப்படியே அம்மா இதுவும் தக்காளி இதெல்லாம் வச்சுருக்காங்க. வேறு எங்கேயோ புளி தண்ணி கூட பார்த்தேன். ஆ, இதோ புளி தண்ணி வச்சுருக்காங்க. சீரகத்தை இப்போ எடுத்துன்னு வந்து காமிக்கிறாங்க கேமராவில். எங்கள் அம்மா வைக்கிற ரசம் வந்து செம்மையாக இருக்கும். அந்த வீடியோ இன்றைக்கி நான் எடுக்கிறேன், அப்லோட் பண்ணுறேன். இந்த தவாவில் வந்து சைடு ஓரத்தில் நீங்கள் ப்ரீவியஸ் தோசை வீடியோலாம் பார்த்தீங்கன்னா சைடில் ஃபுல்லாக இங்கே இங்கே இந்த மாதிரி வந்து இங்கெல்லாம் நிறைய இருந்திருக்கும். அது வந்து எப்படி எங்கள் அம்மா எடுத்தாங்கன்னா, எப்படிம்மா எடுத்தாத
ஸ்டவ்வில் சூடு பண்ணிட்டு ஹீட் பண்ணிவிட்டு ஹீட் பண் ஸ்டவ் பற்ற வச்சு ஹீட் சூடு பண்ணிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு சொரண்டோம்னா வந்துடும்.
எப்படி
இப்படி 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 வந்தோம்னா அப்படி வந்தோம்னா இப்படி இப்படி பண்ணோம்னா இப்படி இப்படி இப்படி.
அந்த அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ம் இப்படிப்பா அதாவது ஈட்டில் வந்து அது எண்ணெய் பிசுறு மாதிரி தானே இருக்கும்.
ம். ஆமாம், எண்ணெய்.
அது வந்து ஈட்டில் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுமா ஈட்டை ஸ்டவ் கொஞ்சம், அதாவது அந்த தவா வந்து கொஞ்சம் சூடான அப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு தோசை கரண்டி வச்சு சொரன்னா அது எல்லாமே வந்துடும்.
ஆமாம், அந்த ப்ரௌன் கலர்லாம் வந்துடும்.
அந்த ப்ரௌன் கலரில் இங்கெல்லாம் இருந்திருக்கும், அது எல்லாமே வந்துருக்கும். தவா மட்டும் பெருசாகுது, தோசை மட்டும் குட்டியாகுது.
ம், ஊற்றுறேன்.
நினச்சா தோசை நல்லா வராதுன்னு நினச்சேன். தவா வந்து இந்த தவா வந்து நாங்கள் யூஸ் பண்ணவே கிடையாது. அப்புறம் பார்த்தா நல்லா தான் வருது தோசையுமே. இந்த தோசை நல்லா பெருசாக நல்லா வந்திருக்குல்ல.
ம்.
எங்கள் வீட்டில் என் எல்லா எப்போவுமே எங்கள் வீட்டில் ரசம் இருக்கும்.
எப்பவுமே
டெய்லியுமே ரசம். அதாவது நார்மலாக சாப்பாடு சாப்பிட்டு குழம்பு இருந்தால் குழம்பு வந்து நெக்ஸ்ட்டு வந்து ரசம் ஊற்றிக்கணும். அது வந்து எங்கள் அப்பா வந்து அப்படியே பழக்கப்படுத்திட்டாங்க. ரசம் இல்லாமல் எங்கள் வீட்டில் டெய்லி இருக்காது. எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் ரசம் இருக்கும் எப்போவுமே. சாம்பார் வந்து நேற்று தை அமாவாசையில் அதனால் சாம்பார் வச்சுருந்தாங்க. அதுதான் தோசைக்கு நான் வந்து ஊற்றிக்க போகிறேன். நீ நம்ம சாப்பிட போகிற?
நேற்று வச்ச பொங்கல்.
நேற்று நைட் நாங்கள் பொங்கல் வச்சுருந்தோம், அது கொஞ்சம் மீந்துச்சு. அதுதான் எங்கள் அம்மா சாப்பிட போகிறாங்க.
தனியா தூள்.
என்னென்ன போட்டிருக்க சிக்கனுக்கு?
இது தயிர், தனியா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது சில்லி பவுட்ரு.
அப்புறம் என்ன போடுவேன்? இதை நாங்கள் அன்றைக்கி வாங்கிட்டு வந்தோமே அதானே, நல்லா இருக்காது.
ஆ ஆ ஆ இது அதுவும் அங்கே வாங்கினதான்.
ஆ, இது ஆச்சி சில்லி பவுட்ரு.
ஆ, சில்லி பவுட்ரு.
சிக்கன் பொரிக்கிறதுக்காக எல்லாம் மசாலாவும் போட்டு வச்சிட்ருக்காங்க. இங்கே வந்து சிக்கன் கிரேவி வந்து ஆல்மோஸ்ட் கிரேவியா என்னதுமா குழம்பா? இது குழம்பா?
குழம்பு குழம்பு.
இது சிக்கன் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த சைட் பை சைடாக இது எங்கள் அம்மா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.